மாலைக்கு மட்டும் வாங்குங்க.
அடியோ, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லையடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீல கெடுக்கிறதுக்கோ அந்த எல்லையில வேலை இல்லை. அவ எவியலுக்கு பொழப்பு தேடி எல்லா நாடி வந்துட்டா பேரும் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி நம்பி வரை மழை போல் நம்பி வேணும். மழை போல் நம்பி வந்தா பழி போல் நீக்கி தருவேன். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா நூறு தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா, ஒட்டி மனசார வந்து எனக்கு கோ பூஜை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிற மாடும் கண்ணுமே அதே மாதிரி ஒன்று பட்டி பால் போல பெரிய பாலான் ஜெல்பத்தை கொடுத்து தழுங்குனது அத்தனை மீட்டு கொடுத்து சொத்துக்கும் சரி சொகத்துக்கும் சரி இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிற்பனாயா.
சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
திருவிழாவுக்குள்ளார உன்ற குறைய அத்தனை நீக்கி இதே பட்டியல் நிறுத்தி ஆலாமரம் தலை மாதிரி தலை வச்சு தரனாயா.
சரி சாமி. சரி சாமி.
கூடவே வந்து நிக்கிறது சத்திய வாக்கு.
சரி சாமி.
சில குழப்பமெல்லாம் மனசுல போட்டுட்டு நிக்கிற அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு சிலதெல்லாம் விண்ணப்பட்டு நிக்குதப்பா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதெல்லாம் கொண்டு வந்து ஒரு வீட்டுல சேர்த்து இல்லாம சேர்த்து பேர் வாங்கி உன்ற பட்டி பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகமத்திலேயே வச்சு பேர் வாங்கி தரனாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
திருநாளுக்கு வந்து நில்லு போகிறம்போ. நோய் நொடி ஒரு பக்கம், காரியம் கைகூடாத ஒரு பக்கம், இன்னைக்கு சொத்து பிரச்சனை சொக பிரச்சனையோட வந்து நிக்குதாயா. கலங்க வேண்டாம், என்னை நம்பி வந்திருக்கிறீங்களா? இந்த பாலத்துக்கு கருப்பு ஆலாமரம் தலை தலை வச்சு உனக்கு நான் அள்ளிப்படி அந்த அம்பாரம் போட்டு கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி வேடி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. போ, இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. போதுமா? போ வரம்போ. அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன்ற சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துறனாயா. இந்த போ வரம்போ.
அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியப்பா. உன்னோட பட்டி அத்தனை இன்னைக்கு தொழிலும் சரி, வியாபாரம் சரி, இல்லமும் சரி, இன்னைக்கு பட்டி அத்தனை இருள் மங்கி, செல்வாக்கு மங்கி, தொழில் முடங்கி, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இறக்கிறதுக்கு வழி வழி தெரியாம இன்னைக்கு பட்டியல வந்து நின்று இன்னைக்கு கடனையும் தீர்த்து கடமையும் தீர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. நீயும் உலகமே சுத்திட்டு வந்துட்ட, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை, எல்லாரும் பங்குமுலாம் என்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கட்டில போட்டாங்க ஐயா. கட்டை தரிச்சு இன்னைக்கு உன்ற பட்டியல பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. வந்து நில்லு முடித்தார். தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. போதாய் வர குடும்ப பிரச்சனையில ஒரு பொண்ணா ஒருத்தி வந்து நின்னுட்டு இருக்கிறா. மாட ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கம் தெசுமாரி நிக்குது. வந்து நிக்க சொல்லப்பா. அடியா தாயி, வியாபாரம் நல்லபடியா நடக்கணும், பேரு புகழ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. ஆழாமரம் தலையமா தலை வச்சு அள்ளி படியாந்து போடுற இது சத்தியவாக்கு, புரிஞ்சுதா? தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிறேன், மத்ததுக்கும் கூட வந்து நின்னு அமைச்சு கொடுத்துறம்போ. இது வியாபாரத்துக்களை வச்சுக்கோ. வெயிட்டை போ வரம்போ கூட வரம்போ. தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறியாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள மங்களிக்காரன் இன்னைக்கு பாதமாறி போகுதாயா. இன்னைக்கு பாதமாறி போனது இன்னைக்கு தன் பாதையில கொண்டு வந்து விட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு மந்திரம் மாய சூது வேலை பண்ணி இன்னைக்கு ஆகாத பழக்கத்துல அலங்கோலமா போய் இன்னைக்கு அடிமையாக்கி இன்னைக்கு பட்டி விட்டு பட்டி ஓட்டி இன்னைக்கு பரதேசம் போக வச்சுட்டாங்க ஐயா. உண்டா இல்லையா? இதை நல்லது பண்ணி உன்ற பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா. மந்திர மாயம் ஜெயிக்குதாயா. என்னை நம்பி வந்து நில்லு. எல்லாரும் பங்குமெல்லாம் பாதுகாப்பு பண்ணி மந்திர மாயத்திலிருந்து நீக்கி அவனையும் பாதுகாப்பு பண்ணி உன் பட்டியல வாழ வச்சு தரனாயா. இது சத்திய வாக்கு, புடிச்சுக்கோ. இந்த தண்ணி வாங்க சொல்லு பொண்ணால போ வரம்பா. அடியா தாயி, இந்த கருப்பை நான் இருக்கிற நாயா ஒன்னும் போட்டு குழப்பிட்டு நிக்க வேண்டாம், புரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் நடக்கிறது உனக்கும் நடக்கு, தழுங்காதாயா. அதே மாதிரி நீ நினைச்சபடி கொஞ்சம் ஒரு புள்ளி மேலே ஏத்தி தரனாயா. அதே மாதிரி சில குழப்பம் நோவு நொடிக்கெல்லாம் நிக்குது, அதெல்லாம் ஒண்ணும் வராது. தங்க வைக்கிற மாட்ட அலங்கரிச்சு திருநாளுக்குள்ள முடிவு பண்ணிருப்போம்.
தள்ளி நின்று வாங்க சாமி.
தென்கா தென்காசி. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருக்கி நீங்க பட்டியல் வந்து நிக்கிறியா. இன்னைக்கு இல்ல மத்தனை காரியம் மத்தனை சேதரமாய் போச்சு.
காரியம் இத்தனை இன்னைக்கு தொழிலும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு படுகளம் சாஞ்சு நிக்கிறாயா. தொழில் இன்னைக்கு இல்லாத போய் இன்னைக்கு கடன் சுமை தலைக்கு மேல ஏறி இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு பின்னம் பட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா? ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் ரெண்டாண்டு காலத்துக்கு மேலாகி போச்சு. இன்னைக்கு ஒன்னும் பண்ண முடியாம இன்னைக்கு என் பட்டியில வந்து நின்று வாழ வச்சு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? இன்னைக்கு கட்டில போட்டு வேடிக்கை பார்த்தாங்க ஆயா. கவலைப்பட வேண்டாம். இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மல்லு, நீயும் எங்கெங்கேயோ போயிட்டு வந்திருக்கிற. உண்டா இல்லையா? அதெல்லாம் கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா, நான் தீர்த்து தர தகுதி. புரிஞ்சுதா? தீர்த்து இதே பட்டியல் உன்னை ஆலாமரம் தலைமா தலை வச்சு என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தரேன் ஐயா. போதுமா? இந்த கருப்பை நான் அதுக்குள்ளாரியே அடையாளம் போட்டு காரியம் நடத்தினாயா. போதுமா? தாயே, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையிலேந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க நிக்க பட்டியல வந்து நிக்கிறியாயா. குழந்தை
பேசுமா.
குழந்தை பாக்கிய தவிர்த்து வந்துட்டு இருக்குது கண்ணுக்கு. அந்த கண்ணுக்கு நோய் நொடி வவுத்துல தொந்தரவு இப்படி பல தொந்தரவா நிக்குதாயா. இதை நல்லது பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. அது போக பல குழப்பத்தில் நிக்குது. என்னை நம்பி வந்து நில்லு. மலையை தோண்டி எலியை பிடிக்கணுமாயா. முழு மனசோட நம்பி வந்து நில்லு. இந்த கருப்பை கூட வந்து நின்னு பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு தரனாயா.
அப்படியே போய் போய் தலைவர்
அதே தென்காசி, அதே தென்காசி அப்பா.
பேசாம.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி முன மேல நிக்கிற பாத்தியா, அதே மாதிரி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள காரியம் நடக்க மாட்டேங்குதா? உண்டா இல்லையா? இன்னைக்கு நல்ல காரியம் தவுந்து போயிட்டு இருக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையும் சாண ஏறுனா முளைஞ்சிருக்குது. கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சுத்தி நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு தலைக்கு மேல சுமையும் சேர்ந்து நிக்கிறாயா. மொத்தத்துல இன்னைக்கு இல்ல படுகளை சாஞ்சு நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நெல்லு எல்லாரும் மங்கம்லாம் மீட்டு தர வேண்டியது என் பொறுப்பு. திசை காமிக்கிறனாயா முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? திசை காமிக்கிறனாயா மூணு கோரிக்கையை முடிச்சு கொடுத்துறேன். நீ கேட்க வந்தது ஒரு கோரிக்கை, மூணு கோரிக்கையை சொல்றேன்னாயா. போ வரப்போ. அடியா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வாங்கியாச்சா? ஒண்ணு கலக்க வேண்டாமப்பா. காரியம் கை கூட மாட்டேங்குது. நீயும் ஆயிரம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, கை மாத்தலாம்னு சொல்லி பாக்குற அலக்கழிச்சிட்டு நிக்குதாயா. இதை நல்லபடியா கை மாத்தி என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னும் சிலதையெல்லாம் மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்குதாயா. இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிற தகுதிமான இல்லை. ரெண்டு காரியத்தை உடனே முடிக்கிறேனாயா. தேடி வருது, கை மாத்தி போடலாம், ஆதாயத்தை வாங்கி போடலாம். போதுமா? அது போக மத்ததுக்கு கூட வந்து நிக்கிற இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிப்பனப்பா. ஆலாமரம் தலையது அள்ளி படியாந்து போடலாம், மீட்டு தந்துடுறேன். ஓ கூட வந்து நிக்கிறேன். இந்தா அடியாங்கிட்ட கொடுத்துரு. ஓ எல்லாம் கூட அங்கங்க கட்ட சொல்லு.
அடியா ஆலாமரம் தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்கிறப்பா. உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு பட்டியல் வந்து நிக்கிறப்பா. இல்ல மத்தனை தடுமாறி போச்சு. பட்டி அத்தனை இன்னைக்கு ஒரு பணத்துக்கு பத்து பணம் தெண்டமாய் நிக்குதாயா. இல்ல தசமாரி நின்று இன்னைக்கு வாழ்வா சாப்பாடு வந்து நிக்குதே. உண்டா இல்லையா? இன்னைக்கு நாலா பக்கம் எப்படி ஈட்டி வாயுது பாத்தியா? மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி ஏமாந்து போச்சப்பா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் தாயும் தகப்பனுமா அதுக்கு தெச காமிச்சு அதை எப்படி முடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். இந்த பாலத்து கருப்பு என்கிட்ட வரதுக்கு முன்னாடி ஒரு அம்மனை கும்பிட்டுட்டு இருந்தியா? ஆயால விடாத கும்பிடு, அதான் கொண்டு வந்து சேர்த்தி இருக்கிறான். புரிஞ்சுதா? கூடவே வந்து நின்று கொண்டாடி வரனாயா முடிச்சு இதே வட்டியில் உன்னை நிலைக்க வைக்கிறப்போ போதுமா? இது சத்தியவா தகுதிமா போ.
அப்படியே போய்க்குங்க. தலை நின்று
அடியா தொழில் முறை அத்தனை இன்னைக்கு சின்ன பின்ன பட்டுட்டு நிக்குது. உனக்கு வர வேண்டியது வேற பக்கம் போகுது. இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை. அதே மாதிரி ஒருத்தரை நம்பி கொடுத்துருக்கிற கைக்கு வந்து சேருமா?
நீங்கள் தான்ப்பா சேர வச்சீங்க. உங்களை நம்பி வந்தேன்.
நீயா கொடுத்துட்டு வந்து இப்ப மறுபடியும் என்னை கேட்கறிய?
நீங்கள் கொடுக்க சொன்னீங்க. உங்களை நம்பிக்கை, நீங்கள் இருக்கிற நம்பிக்கையில் கொடுத்துட்டேன் நான்.
சரி முடிச்சு தரனாயா? அதே மாதிரி தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற என்னை நம்பி வந்து கையேந்தி நில்லு. கூடவே வந்து திருவிழாக்குள்ளார திருவிழாவில் வந்து என் பட்டியல் நில்லு. மூணு அமாவாசைக்குள்ள ஒரு குறிப்பு சொல்றேன், திருவிழாவுக்குள்ள முடிச்சு தரேன். போதுமா? போகிறோம்.
தலை நின்று
அடியா காரியம் அத்தனை நீ கைவிட்டு போட்டு வந்து நிக்கிற உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு பகையாகி பாக்குறாங்க. வர வேண்டியது வரமாட்டேங்குது, கொடுக்க வேண்டியது கொடுக்க முடியல. இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நாலாவதுல ஈட்டி வாஞ்சிட்டு நிக்குது. இதை நல்லபடியா மீட்டு என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? எவ்வளவோ தேவாதி கையேந்தி பார்த்து எத்தனையோ பக்கம் போயும் பார்த்துட்டேன், இதுக்கு விடையே கிடைக்க மாட்டேங்குது. நீயும் சமாளிக்க முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லையப்பா, இல்லத்துக்குள்ளாரையும் தெளிவில்லை. இன்னைக்கு ஆலாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்குதப்பா. கவலைப்பட வேண்டாம். சிலதெல்லாம் மரபொருளாத்தான் பேச முடியும். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாய் இந்த அப்பனுமா நான் இருக்கிற தகுதி எல்லாரும் பார்க்கணும். மூணாம் முடியாது மீட்டு தரனாயா. இது சத்தியவாக்கு. புரிஞ்சுதா? இப்ப கருப்பு கூடவே வர்றேன். அல்லையில ஒத்தா அளவு சூடு போட்டு மீட்டு தரப்போம். போதுமா? ம்.
அப்படியே போய்க்கோங்க.
அடியா உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, சிக்கல், இப்படி பல குழப்பத்துல வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சுதான் தகுதிமான் இல்லையா? அதெல்லாம் மருத்துவத்துல அப்படி சொல்லுவாங்க இப்படி சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நல்லது பண்ணி இதே பட்டியல் நிறுத்தி தொழிலுக்கும் கூட வந்து நின்று தொட்டதெல்லாம் நட்டமாயி நிக்கிறேன். உண்டா இல்லையா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து என்ற அடியான் போட்ட சோதனைகள் நீ பாஸ் ஆகி நிக்கிறியப்பா. கலங்க வேண்டாம். பாஸ் ஆனதுக்கு என்ற அடியானும் கூட வந்துருவான், நானும் கூட வந்து நிற்பேன். இந்த அம்மாவாசைக்குள்ள என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ. தாயம் தான் போ. போதுமா? போ, வரம்போ.
முதல்ல தலை நின்று பதினெட்டு நாற்பது மணி நேரம்.
அதே மாதிரி ஒரு பொண்ணா ஒண்ணு இன்னைக்கு குடும்பம் விண்ணம்பட்டு நிக்குதடா.
சரிங்க.
அட மாட ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாதிரி நிக்குதடா.
அப்பா சரி.
வந்து மங்களி மேலுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல்லு ஒரு பொண்ணா. அடியா தாயி இங்க வரல அப்படின்னு இந்த கனி கைவிட்டு போன மாதிரி பொண்ணா கைவிட்டு போயிருப்பா தாயி.
சாமி.
ஆமாம் சாமி.
இல்லையா?
இந்த
நான் எப்படி இந்த கத்தி முனமேல் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்குதப்பா.
ஆமாம் சாமி.
பெத்த தங்கத்துக்கு இன்னைக்கு கருக்கு விருக்குன்னு பயம், உடம்பு தொந்தரவுன்னு சொல்றேன்.
ஆமாங்க சாமி.
உடம்பு தொந்தரவு நீ மருத்துவ ரீதியாவும் பார்த்தாச்சு, ஆன்மீக ரீதியாவும் பார்த்தாச்சு, எங்கேயும் போய் நல்லது பண்ண முடியாம கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்னியாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
போற போக்கில் வந்து கையேந்திட்டு போய் இன்னைக்கு எட்டு நாளுக்குள்ள மாற்றத்தை கொடுத்து வச்சுக்கிறா இல்லையா?
ஆமாங்க சாமி. உண்டுங்க சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. என்னை கையேந்திட்டு போனா போது, நான் வாக்கெடுத்து வீசணுங்கிறதே கிடையாது.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சு சாமி.
எல்லாத்துக்கும் இது சாட்சி. என்னை கையேந்திட்டு போனாங்கடா.
சரி.
ஆமாங்க சாமி.
அட பொட்டி மகா, ஒண்ணு கலங்க வேண்டாம் தாயி.
சரிங்க சாமி.
கருக்கு விருக்குன்னு பயம்
ஆமாங்க சாமி.
இல்லையா?
ஆமாங்க சாமி.
கருக்கு விருக்குன்னு பயம்.
ஆமாங்க சாமி.
இன்னைக்கு புத்தி தெளிவாட்டம் இல்லையாயா?
ஆமாங்க சாமி.
உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, பல குழப்பம், ஆயுசு முடிச்சுக்கலாம், அதை பண்ணிக்கலாம், அதை பண்ணிக்கலாம்னு சொல்லி மனசுக்குள்ள இருக்குதாயா?
ஆமாங்க. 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 ஆமாங்க சாமி.
இல்லையா?
ஆமாங்க சாமி.
ஓட்டி மகளா, அதெல்லாம் எடுத்து என்ற பாதகுரல போட்டு அமுத்தியாச்சாயா. கலங்க வேண்டாம்.
சரிங்க சாமி.
நீ ஆனாமரம் தலையிற மாதிரி தலையை வச்சு இதே பட்டியல பொண்ணால வாழ வச்சு கொடுத்துறனாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இது சத்திய வாக்கு.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா தாயி?
புரிஞ்சு சாமி.
இந்த பாலத்து கருப்ப முழு மனசோட நம்பி நில்லு, உசுரை காப்பாத்தி கொடுத்துற.
சாமி. சாமி.
நல்லது பண்ணியாச்சு, எடுத்தாச்சு, பாதகூர்ல போட்டு அமுத்தியாச்சு.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
சரிங்க சாமி.
தெளிவு தெரியுதா தாயி?
தெரியுது சாமி. சாமி.
பயக்காத, புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
கட்டை உடைச்சு போடலாம், நல்லது பண்ணி கொடுத்துற.
சரிங்க சாமி.
இது என்ன ஏதுன்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறேன்.
சரிங்க சாமி.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அடியா, இது நோவும் இல்லை நொடியும் இல்லை, துர்சக்தி ஒண்ணு பொண்ணா உடம்புல அண்டி இன்னைக்கு நடதாரத்துல மாட்டினதாயா.
சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
புரிஞ்சுதா புரியலையா?
ஆமாங்க சாமி. புரிஞ்சு சாமி.
நல்ல நாள் பொல்லா நாள் பொண்ணா போற தளத்துல இன்னைக்கு பொண்ணா மேல சிரசுல அண்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி இன்னைக்கு கருவறுத்து வேடிக்கை பாக்குதாயா.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
அதை எடுத்து அந்த பாத கொள்ள போட்டு அமுத்தி இருக்கிற அது எல்லை விட்டு எல்லை ஓட்டிருவனாயா.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
உன்ற பொண்ணால வாழ வச்சாச்சு, உயிரை காப்பாத்தியாச்சு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
பொட்டாட படிக்கிறதுக்கு போயிடணும்.
சரிங்க சாமி.
எப்படி படிச்சு பட்டம் வாங்கி பதவி வாங்கி தரனாயா.
சாமி.
இது சத்திய வாக்கு.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? இந்த புடிச்சுக்கோ தாயே. ஏமாந்த உழ பொழைச்சு இன்னைக்கு இடம் கூட போய் இன்னைக்கு சவால் போட்டு வேடிக்கை பாக்குது. இன்னைக்கு சவாலுக்கு விட கொடுத்து என்ற வட்டியை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு அவமானம் நடக்குது, அலங்கோலமா நிக்குது. இன்னைக்கு அவையெல்லாம் அலங்கரிச்சு நிக்கிறாங்க, இங்க அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குறாங்க. உண்டா இல்லையா தாயி? இதை நல்லபடியா மீட்டு என் வட்டியை வாழ வச்சு என்னை வாழ வச்சு குடும்பத்தை கேட்டுட்டு நிக்கிறேன். கொண்டு சேர்த்திடலாமாயா? ஒண்ணு சேர்த்து வாழ வச்சு தந்துடுறனாயா? அதை கெடுக்கிறது ஒரு பொண்ணா.
மரபொருளா சொல்றது புரிஞ்சுதா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்துட்டா அங்க அவளுக்கு ஆகாது, புரிஞ்சுதா? அதெல்லாம் காலை சுத்துற பாம்பாயா, மத்த பக்கமெல்லாம் இருந்து வரல. ஒரு வீட்டுக்குள்ளாரையே இருந்துட்டு தான் குறும்பு பண்ணிட்டு இருக்குது. அல்லையா ஒத்த அளவு சூடு போட்டு உன்ற வட்டியை வாழ வச்சு உன்னை ஒண்ணு சேர்த்தி கொடுத்து உன்ற மங்களிக்காரன் நல்லவன் தான் தாயே, அவன் தப்பானவன் நல்லா இல்லை, புரிஞ்சுட்டியா? அதெல்லாம் சொல் பேச்சை கேட்டு என்னென்னமோ நடக்குது, நீயும் மாறிக்கணும், புரிஞ்சுதா? ஒரு குடும்பமா நினையாயா, கவலைப்படாத. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல மாற்றம் கொடுத்து ஒண்ணு சேர்த்து கொடுக்கறனாய திருவிழாக்குள்ள கொண்டு வந்து சேர்த்திடுற. ஓ அடியான் இருக்கிற, நானும் இருக்கிற, கூட வந்து நிற்கிறேன். போதுமா தாயி? போ வரோம், இங்க வா. சத்தியவாக்கு வாழ வைக்கலன்னா இந்த பாத்து கருப்பட பொய்ச்சாமி நினைச்சுக்குவோம்.
போய்க்கலாங்க. அப்பா போங்க.
பெத்த கண்ணே குறும்பு பண்ணுதப்பா, பெத்த கண்ணே பங்கப்பட்டு நிக்குதப்பா, இல்லையா? அதே மாதிரி உன் நேட்டுக்கு முந்தின நேட்டு சொன்ன மாதிரி தான் இந்த கூட்டிட்டு வந்தது இன்னைக்கு அலக்கழிச்சா வேடிக்கை பார்க்குது, இல்லையா? நல்லது நினைச்சது இன்னைக்கு குறும்பு பண்ணி நிக்குது. மரபெல்லாம் பேசிட்டு வர, புரியுதா புரியலையா? இது எல்லாம் மாத்தி என் பட்டியும் வாழ வச்சு ஒண்ணு சேர்த்து கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்துக்கு இருப்ப தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதி மணி எண்ணி எட்டு நாளுக்குள்ள மாற்றம் தரனாயா? என்ற திருவிழாக்குள்ளார எல்லாம் கலசமா ஜோடிச்சு இதே பட்டியில் நிறுத்தி நான் அழகு பார்த்து போடுறேன். இது சக்தி வாக்கு போதுமா? இங்க வா. அதே மாதிரி அதனால சில குழப்பம் வந்துருச்சு கையெழுத்து பிரச்சனையில அப்படின்லாம் நினைப்பாங்க ஐயா. நீ செஞ்சதுதான் நியாயம், அதுல தப்பு இல்லை, உன்ற கூட தான் வருவேன். இது சத்திய வாக்கு, முடிச்சு தரேன்.
போய்க்கலாங்க. போங்க, தள்ளி நின்னுக்குங்க.
தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நீ என் பட்டியல வந்து நிக்கிறியே. நீ காரியம் கை கூட மாட்டேங்குது, தவுந்து தவுந்து போகுது, கடைக்கூர்ல முடிய நேரம் நின்னு போயிருது. ஒண்ணு. ரெண்டாவது, இல்லத்துக்குள்ள சாணேர்னு முளைஞ்சிருக்குதாயா, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இல்ல மத்தடி இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியாயா. இதுக்கு விட தேடி கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? தாய் இந்த அப்புறமா நான் இருக்கிற தகுதி மணல் அது எல்லாரும் பங்குமெல்லாம் மீட்டு கொடுத்துறனாயா, வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனாயா, பாட்டிக்கு பேர் வாங்கி முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
தள்ளி போய்க்கலாங்க.
கூடலூர்
தள்ளி நின்னுக்குங்க. நல்லா பேச சொல்லுங்க. நீங்க கூடலூர் தான்.
தாயே, நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி பொண்ணு அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியால, உண்டா இல்லையா? ஏமாந்த பொழ பொழைச்சிருச்சாயா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டு பாக்குறாங்க. மரபொருளா பேசிட்டு இருக்கிறேன், எடை போட்டு பாக்குறாங்க. அந்த எடை போட்டு பார்த்ததுக்கு புத்தி கப்பு சுத்தி எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? இப்படிமா ஏமாறுறது?
பரவாயில்ல விடு, என்னை நம்பி வந்துட்டீங்களா தாயி, அதை மீண்டும் கைவசம் ஒப்படைக்கிறேன் ஐயா. போதுமா? பாத்திரலாம் நாமளா அவியலான் புரிஞ்சுதா? கூடவே வந்து சொல்றது புரியுதா புரியலையா? இந்த அப்படி ஓ மீட்டு தந்துடுறேன்.
பேசுங்க.
ஒரு தேவாதிக்கு முறை ஒன்று வேண்டுதல் பாக்கி நிற்கிதாயா. ஏழாண்டு காலம் மாச்சு கும்பிட்டு அந்த காரியத்தை நடத்தி போடணும்னு தெரியலன்னா உத்தரவு போடுறேன், வந்து செஞ்சுக்கணும்.
போ போ. நீ
போய் அங்க போய் செய்ய சொல்லி
நீ வா, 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 அவங்க கூட பதில் பேசணுமா? நீங்க பேசுங்க.
அடியா உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறான் அடியா.
பேசுப்பா,
இல்லையா? இல்லமே இன்னைக்கு தடுமாறி போச்சு. தொழில் முறையும் சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. காரியம் அத்தனை இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி நிக்கிறியா
பேசுப்பா.
இல்லையா? ஒட்டிப்பாக்க அது போக காரியமும் கை விட மாட்டேங்குது. நாலாவது இன்னைக்கு சேதாரமாய் நிக்குதாயா. இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சிட்டியா இல்லையா? மரபொருளா பேசிட்டு வரண்டா. நீ நினைச்சதையே முடிச்சு தந்த தகுதிமான் இல்லை, அதெல்லாம் ஒண்ணு கலங்க வேண்டாம். இது எல்லாம் மீட்டும் பட்டி வாழ வச்சு கொடுத்துறனாயா. பாத்திரலாம் எடை போட்டு பாக்குறாங்க பாரு. எடைக்கு எடை இந்த கருப்பு நிக்கிறனுல்ல, அப்ப என்னை நம்பி வந்துட்டீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். அத்தனையும் ஜாதிச்சு உன்ற பட்டி நேரகாலசமா வைக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? முத்துமோ காமிச்சு முறையா முடிச்சு தரேன். போதுமா? என்னை நம்பாம வந்தியே இப்ப நம்புறியா? வர்றபோது நம்பாம வந்தானாயா, அதனால இப்ப நம்புறியான்னு கேட்க. போவா.